ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன, cable car travel பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் பார்த்திங்கன்னா sentosa ஹார்பர் ஃப்ரண்ட் தான் வந்திருக்கோம். நீங்கள் வந்து இங்கேருந்து பே பண்ணுறீங்க $33 பே பண்ணணும். அதுலேயே வந்து இம்பையா ஸ்டேஷன்லேருந்து போனீங்கன்னா லோக்கலில் வந்து அதுவும் பர்மிட் வச்சுருந்தீங்கன்னா $4 தான். பாஸுக்கும் அவைலபிள்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு பர்மிட்டை வச்சு நீங்கள் 5 டிக்கெட் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 டிக்கெட்டு அதுக்கு தான். அண்ணன் அப்படியே மேலே ஏறுற மாதிரி எடுயா வீடியோ. என்னையா நீ பக்குவமே இல்லாமல் இருக்கியா? என்னையா நீ?
வருகிறேன்.
போதும், இதில் போகிற வரையும் எங்கனே திருப்பி இங்கனே கொண்டா விட்டுற போகிறாங்கய்யா.
ஏன் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ ஓ, இதுலேயும் குறுக்க போயிருமாயா?
கொண்டு அங்கேயே இறக்கி விட்றாங்களா இல்லை இங்கே வந்துருமாயா?
ம் ஆ
திருப்பி இங்கே தானே கொண்டா விடுவாங்க.
எப்படின்னு தெரியல பாப்போம்.
ரெண்டு பேரை மட்டும் விட்றாங்களா இல்லை ஆள் சேர்த்து விட்றாங்களா?
சேர்த்தெல்லாம் விட மாட்டாங்க, 2 பேர் தான்.
சேர்த்து விட்டாங்கன்னா ரேட்டு தான்.
ஆ ஃபைனலாக ஒரு வழியாக அந்த கேபிள் காரை பார்த்துட்டோம்.
சேர்த்து
வாங்க அப்படியே கொஞ்சம் ட்ராவல் பண்ணி பார்ப்போம். நம்ம இதே வந்து ஃபஸ்ட்டு டைம். நீங்கள்லாம் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இது வந்து ஹார்பர் பிள்ளைன்னு ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். என்னென்ன பண்ணணும்னு ம் இங்கே பாரு.
என்ன பண்ணுறாங்க?
ஆ
போயிட்டு 2 பேரும் போயிட்டு அதுக்கு நீ படுத்துகிற பாடு கிடந்து
இப்படி இப்படி வா.
சும்மா இருக்க மாட்டேன். என்ன ஏரியாலனா ஒரு வழியா போகுது. நம்ம ரெண்டு பேரும் போய் எதுக்கியா? போச்சு, ட்ரிப்பே வேஸ்ட்டாக போச்சியா?
அப்படிதான் விடுவா. என்ன இருட்டு டீன்னு இருக்க? இப்போ நான் ஓடுறேன் போயிட்டு இருக்கேன். என்னடியா வீடியோ? ஏன் பக்குவமே
நீ இங்கிட்ட உட்காரு, ஒன்று எடுக்கணும்.
எல்லாம் ஒன்று தான்.
இப்படி போய்கிட்டு இருக்கிறத வந்து ஒன்று எடுக்கிறது தான் ஓகே.
சரி வா,
இதெல்லாம் ஜெயிச்ச மாதிரி வரேன். சுற்றி பார்க்கறதுக்கே எப்படியெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்கு. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விடியா?
நாளைக்கு ஒன்று. அதோட இப்படி வச்சுடு.
எல்லாத்தையுமா எல்லாத்தையுமா?
ஆ ஆ அவங்கள எடுக்கக்கூடாதுயா. நம்ம அவங்க தான் பெரிய ஆளா? நம்ம தான் நம்ம. டிக்கெட் தொலைஞ்சு வச்சியா? எங்கே ஓட்டேன்?
அதை பற்றி பிரச்சனை இல்லையா?
அண்ணா அண்ணா தெரியும் நம்ம அப்படி ஸ்டைலா இப்படி படுத்துக்கிட்டு போகிற மாதிரி எடு. ஐயோ, ரொம்ப எத்துறாங்க மேலே. வா பயங்கரம்யா, வார லெவலியா. ஐயோ மூடு மூடு, கடலெல்லாம் மூடு.
இந்த கண்ணாடியில் வச்சுடியா எல்லாத்தையும். இல்லை வீடியோ எடுக்கிறான்னு தெரியுது இல்லை, நான் என்னையா பண்றது?
வேகமாக போதியா?
எதை
இதை ஏன் கொண்டாந்து அதானே பார்த்தேன் ஸ்டிக்கரையா?
கண்ணாடியோட வச்சுக்கிட்டியா?
நான் ஏதோ பறக்க வருதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
இதெல்லாம் எங்கிட்ட நம்ம போக முடியாது அதெல்லாம்.
ஆ சில்சா பீச்சு தான் போக முடியாதான். ஏன் போக முடியாது?
ஓ, நம்ம கடைசியாக போனோமே அதானே.
ஆமாம், இது வேற உட்காந்துருக்காங்கன்னு அலாரம் அடிக்கிற போகிறாங்க, எழுந்திரிச்சு நிற்கிறாங்க.
ஆமாம், பார்க்குறாங்க. நான் மட்டும் என்ன, நானும் இருக்கிறேன்.
எல்லாரும் நிற்கிறாங்களா?
பார்க்குறாங்க.
ஓ, என்ன பார்த்துட்டு நீ சொல்லாத, அங்கே திரும்பியா?
இல்லை இல்லை, சும்மா இருக்க மாட்டேன்.
திரும்பு.
அப்படியே கவர் பண்ணி கொடு போதும்.
அப்பெல்லாம் தெரியாது.
அப்படியே போதும். சும்மா இருக்கும்.
திரும்பியா திரும்பியா, சண்டை போடுறாங்கன்னு நினைச்சேன், போதை போடுறாங்கன்னு நினைப்பேன்.
வேண்டாம், அப்படியே சரியா.
ஆத்தாடி, சரியான இடமா இருக்கியா? ஆ
பணம் வருதா?
ஆ ஐயோ, இது என்ன ஓட்டை?
பணம் வருதா?
அப்புறம் நான் போன விழுந்திருக்க போது என்னதான்
போனவங்க உள்ள விட்டுறோம். ராட்டி ரெண்டு கபாஸ்தாயிரும்.
சொல்ல மாட்டேனியா நீ? நேரம் கையை விட்டு பார்க்குறேன், போனை வச்சு தட்டுறேன்ட்டு உள்ளே விட்டுற போகிறேன். கீழே தெரியாதியா?
இங்கே போனதே போய் இறக்கி விட்றாங்களா இல்லை திருப்பி வருமானு தெரியலையா?
ஐயா ஆ
இறக்கி.
இந்த தெரியுது பாரியா, சூப்பரா. கண்ணாடி உள்ளதான் தெரியல. காண் கண்ணாடி விட்டு கையெடுத்தா சண்டை போட்டுறாங்களா? ஆ.